மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். மீன ராசிக்கு மாசி மாத பலன்கள் 2025. தேதி பிப்ரவரி 13 2025 முதல் மார்ச் 14 2025 வரை. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் பொதுவாக புதிய வாய்ப்புகள், ஆன்மீக வளர்ச்சி, பணியியல் உயர்வு மற்றும் குடும்பத்தில் அமைதி ஆகியவை காணப்படும். எனினும் சில சவால்கள் இருப்பினும் உங்கள் முன்னேற்றத்தை நீங்கள் எளிதாக அடையலாம். மிகவும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பொது பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய பல்வேறு முயற்சிகளுக்கு நன்மை மற்றும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவுவதாக இருக்கும். ஆனாலும் சிறிய குழப்பங்களை சமாளிக்க வேண்டும். புதிய முயற்சிகளுக்கு நேரம் ஒதுக்கினால் நல்ல பலன் கிடைக்கும். ஆன்மீக வழிகளிலும் தியானம் மற்றும் பக்தியில் ஈடுபடுவதன் மூலம் மன அமைதி பெறலாம். பயணங்கள் மற்றும் புதிய அனுபவங்களை எதிர்நோக்கி செயல்படலாம். பணியியல் மற்றும் தொழில். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை அங்கீகரிக்கப்படுவீர்கள். புதிய பொறுப்புகள் ஏற்க நேரிடும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு வாய்ப்புகள் இருக்கின்றன. புதிய திட்டங்களில் செயல்பட அதிக அனுபவம் தேவைப்படும். பணியில் உங்களுடைய மன உறுதியையும் கூர்மையான பரிசீலனையும் பயன்படுத்துங்கள். தொழிலில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வர்த்தக வளர்ச்சி இருக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். ஆனால் சில இடங்களில் போட்டியுடன் சமாளிக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். முதலீடுகள் மற்றும் புதிய திட்டங்கள் பயனுள்ளதாக இருக்கும். கவனமாக செயல்பட்டு உங்கள் யோசனைகளை செயல்படுத்துங்கள். பொருளாதார முன்னேற்றம் மற்றும் வசதியான நிலை காணப்படும். அக்கறையுடன் செலவுகளை கட்டுப்படுத்தினால் சேமிப்பை அதிகரிக்க முடியும். சொத்து முதலீடுகள் நல்ல வழியில் துவங்கலாம். கடன் செலுத்தும் முயற்சிகள் வெற்றி பெறும். காதல் மற்றும் திருமணம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நன்மை நிலவக்கூடும். புதிய உறவுகளில் புதிய புரிதல்கள் உருவாகும். கணவன் மனைவிக்குள் சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவை விரைவில் தீரும். உங்கள் நம்பிக்கையுடன் உறவுகளின் ஆழம் அதிகரிக்கும். ஆரோக்கியம். உடல்நலம் பருவ நிலையாக இருக்கும். மன அழுத்தம் குறைப்பதற்கான முயற்சிகள் மிகவும் முக்கியம். உடற்பயிற்சி மற்றும் உணவு பழக்கங்கள் முக்கியமானவை. சிறிய உடல் பிரச்சனைகள் ஏற்படலாம். அவற்றை சரி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்கவும். பரிகாரம். சந்திரனுக்கு வழிபாடு செய்யவும். ஓம் சங்கராய நமஹா என்ற மந்திரத்தை சொல்லவும். ஏழைகளுக்கு உணவளிக்கவும். ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி நமஹா என்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். மொத்தத்தில் மாசி மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை தரும். தொழிலில் வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம், குடும்ப வாழ்வில் அமைதி காணப்படும்.
உண்மையான முயற்சிகளுடன் செயல்பட்டால் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சியாக இருங்கள்.